உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும். இப்படிப்பட்ட மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, China, Japan, Thailand, Cambodia, Myanmar, Mongolia, Tibet ஆகிய நாடுகளில் உள்ள பௌத்த மக்களும் தங்கள் வணக்கத்திலே பிள்ளையாரையும் சேர்த்து கொள்கின்றனர். சீனாவில் காணப்படும் பல விநாயகர் சிலைகள் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பழமை வாய்ந்தவை என ஆய்வாளர்கள் கண்டறிந்து உள்ளனர். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பதினேழாவது நாள், சந்திர தரிசனம் கரி நாள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருவள்ளுவர் வீரராகவ தலங்களில் தெப்பம், கோவை கோணியம்மன் அன்னவாகன புறப்பாடு, துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதில் இருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. திதி துதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று பதினாறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் ஒன்று நாற்பத்தி மூணு வரை, அதற்கு பிறகு உத்திரட்டாதி. யோகம் அரண சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம், பூரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தாய்க்கு ஏற்படும் குழந்தை தோஷம் விலக. எல்லா பெண்களும் அறிவுள்ள, அழகுள்ள, உடல் ஊனம் இல்லாத நல்ல பிள்ளைகள் பிறக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு சில தாய்களுக்கு மட்டும் உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பிறந்து விடுகின்றனர் அல்லது தன் குழந்தையை வேறு வழி இல்லாமல் வேறு தாயிடம் கொடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. இது போன்ற குழந்தை தோஷமும் ஏன் வருகிறது என்பதை திருமணத்திற்கு முன்பே தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்துக்கு நான்காவது வீட்டிலே சனி அல்லது ராகு கிரகம் அமர்ந்து அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக அமைந்து விடுமானால் அந்த ஜாதகிக்கு தனக்கு பிறக்கும் குழந்தையை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். உடல் ஊனமுற்ற குழந்தையும் பிறக்கும் என்பதை ஆரம்பத்திலே தெரிந்து கொள்ளலாம். குழந்தை உடல் ஊனத்தோடு பிறக்கலாம், எல்லாம் சரியாக இருந்து தலை மட்டும் நிற்காமல் போகலாம், மூளை வளர்ச்சி இன்றி பிறக்கலாம். இத்தகைய அமைப்புடைய ஜாதகி திருமணம் நடப்பதற்கு முன்பே அறுபது நாட்களில் இருந்து போதுமான குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் வரை கீழ்கண்ட அதாவது இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தார் இறைவனுடைய அருளால் உடல் ஊனமுற்ற பிள்ளைகள் பிறக்காமல் இருக்கும், நல்ல குழந்தைகளே பிறக்கும். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், உடல் ஊனமுற்ற குழந்தைகளை நான்கிலே வரும் ராகு அல்லது சனி கிரகங்களுடைய தாக்கம்தான் கொடுக்கும். எனவே ராகு பகவானுக்காக அருகில் உள்ள பாம்பு புற்றுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் பால் ஊற்றி வர வேண்டும். மேலும் திருமணத்திற்கு பின்பு அருகில் உள்ள ராகு ஸ்தலத்திற்கு சென்று வணங்கி வர வேண்டும். குழந்தை பிறந்த பின்பு குலதெய்வ கோயிலோடு சென்று வணங்கி பிறகு ராகு ஸ்தலத்திற்கு குடும்பத்தோடு சென்று வணங்கி வர வேண்டும். சனி பகவான் நான்கிலே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகி தினசரி காலையில் எழுந்தவுடனே காக்கைக்கு சாதம் வைத்து வர வேண்டும். இரவில் மீதமான பழைய சாதத்தை கூட வைக்கலாம், தவறு இல்லை. ஆரோக்கியமான குழந்தை பிறந்தவுடனே குழந்தையுடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று விட்டு பின்பு திருநள்ளாறில் உள்ள சனீஸ்வரரை வணங்கி வர வேண்டும். பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் இவ்வாறு செய்து வர வேண்டும். இப்படி செய்வதால் தாய்க்கு வரும் குழந்தை தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், வெளிநாட்டில் வாழ்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வாய்ப்பே கிடையாது. எனவே அவர்கள் திருமணமானவுடன் அருகில் உள்ள விநாயகரை வணங்கி வரலாம். முடியாதவர்கள் வெள்ளை எருக்கிலே செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வைத்து வீட்டிலே வணங்கி வந்தால் உடல் ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்காது. இப்படிப்பட்ட பதிவுகள் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். இந்த பதிவை பெற்றவர்கள் அனைவரும் புண்ணியவான்கள், தர்மவான்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்னபாவம், தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லப்பட்ட இரண்டாவது பாவம், மூன்றாவது பாவம், நான்காவது பாவம், இப்பொழுது ஐந்தாவது பாவம் புத்திரஸ்தானம், முன்ஜென்மஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் என்றெல்லாம் கூறுவார்கள். இந்த ஸ்தானத்திலே யார் யாரெல்லாம் உட்கார என்னென்ன பலன்கள் என்பதை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ஐந்தாவது இடத்திலே புதன் இருக்க பிறந்தவர் புத்திசாலிதனமான அறிவு கூர்மையான பிள்ளைகளை பெற்று எடுப்பீர்கள். சகல கலைகளையும் கற்பீர்கள். பெண் குழந்தைகள் பிறக்கும். ஐந்திலே சந்திரன் இருக்க பிறந்தவர்களுக்கு முதலிலே பெண் குழந்தை பிறக்கும். பிறந்த குழந்தைகளுக்கு தாயால் எவ்வித பயனும் இல்லை. ஐந்திலே சுக்கிரன் இருக்க பெற்ற ஜாதகத்தை பெற்ற பெண் குழந்தைகள் பிறக்கும். குழந்தை ஆணாக இருந்தால் மனைவியாலும் பெண்ணாக இருந்தால் கணவனாலும் நல்ல பலன் கிடைக்கும். குரு ஐந்திலே இருக்க புத்திர தோஷம் ஏற்படும். குழந்தை பிறப்பதிலே சற்று தாமதம் ஏற்படும். அப்படியே ஆண் குழந்தை பிறந்தாலும் பெற்றோருக்கு அடங்காது, சொல் பேச்சை கேட்காது, பெற்றோருடைய பேச்சை கேட்காது, பெற்றோருக்கு கெட்ட பெயரை உண்டாகும், நிம்மதி இருக்காது. முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்துவிட்டால் கொஞ்சம் கூட நன்றாக இருக்காது. பெண் குழந்தை பிறந்தால் தோஷம் இல்லை. simmam மற்றும் viruchagam லக்னத்திற்கு மட்டும் குரு ஐந்தில் இருக்க பாதிப்பு இல்லை. குரு ஐந்திலே இருக்க புத்திர தோஷம் மட்டுமே கொடுக்கும். மற்றபடி மிக பெரிய யோகத்தை செய்துவிடும். பல யோகங்களை அனுபவிப்பார். தொழில் சிறக்கும், அபரிதமான பணம் வரும், சிறப்பு இருக்கும். நாளை தினம் எந்த குழந்தைகளால் பெருமை சேரும், குழந்தைகள் இல்லை ஏன் என்பதை நாளை தினம் இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதன் பெயர்ச்சி இன்று முதல் இந்த ராசிகளின் தலை விதி மாறும் ராஜ யோகம் ஆரம்பம் ஆகும். புதன் பெயர்ச்சி, புதன் என்ற கிரகம் அறிவாற்றல், புத்திசாலித்தனம், பேச்சாற்றல், துணிச்சல், அறிவியல், கணிதம் ஆகியவற்றின் காரணி கிரகமாய் இருப்பவர் புதன். இவர் கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படுகிறார். இன்று இவருடைய பெயர்ச்சியானது நடக்க உள்ளது. தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள புதன் குருவின் ராசியான மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஜோதிட கணக்கீடுகளின்படி புதன் பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகள் இதனால் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு பல பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும்.
யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள் என்பதை இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. புதன் பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு அனுகூலமான பலன்களை அளிக்கும். உங்கள் பணி இடத்திலே எதிர்பார்த்ததை விட அதிக வெற்றியை பெறுவீர்கள். கலைத்துறையிலே ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் பெருகும். சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும். அடுத்தது rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி தொழில், நிதி, குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியத்தில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளன. தொழில் அதிபர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் பெரிய முதலீடுக்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். இது எதிர்காலத்திற்கு லாபமாய் இருக்கும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். உறவுகளில் இனிமை இருக்கும். அடுத்தது கடக ராசிக்காரர்கள். புதன் பெயர்ச்சி தொழில், நிதி நிலை மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். வாழ்க்கையிலே புதிய உயரங்களை அடைய வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுகள், புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் பணியிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். நிதி நிலைமை மேம்படும். பழைய சொத்து அல்லது பங்கு சந்தையில் லாபம் பெறலாம். புதிய முதலீட்டுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது kanni. கன்னியா ராசியின் அதிபதி புதன். கன்னியா ராசியிலே பிறந்தவர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் மற்றும் உயர் பதவியை அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தொழிலில் பெரிய திட்டங்களில் வெற்றி பெறுவீர்கள். வேலையிலே இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடும். திடீர் நிதி ஆதாயம் ஏற்படும். சிக்கிய பணம் திரும்பி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நிதி நிலை வலுவாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி நிதி மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கான நேர்மறை மாற்றங்களை கொண்டு வரும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கான முயற்சிகள் வெற்றியடையலாம். மேலும் தொழில் விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. பணியிடத்திலே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செல்வம் பெருக. மூதாதையர் சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். கடனில் இருந்து விடுதலை கிடைக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி மிகவும் மங்களகரமாக இருக்கும். வாழ்க்கையிலே புதிய உயரங்களை அடைய வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலிலே புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். வருமானம் அதிக அதிகரிப்பதற்கான வழிகள் திறக்கும். நிதி நிலை வலுவாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று அற்புதமான வாழ்வை முருகனுடைய அருளாசியால் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி இப்பொழுது பார்க்கக்கூடிய அந்த பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவு ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை கண்டடைவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் விரியும். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதுமை படைக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சின்ன சின்ன தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாது. வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள்.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உடல் நலத்திலே கவனம் தேவை. வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியரும் கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன உளைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கமும் இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். உடல் நலத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் கவனம் தேவை. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. சிவ பதிகம் அல்லது கோளாறு பதிகம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பதிகத்தை பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். மன வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படு திறமைகள் வெளிப்படுத்துகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும் திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியிலே உங்கள் முயற்சி திருவினையாக்கும். மொத்தத்தில் அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்கள் கண்டடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். சில விஷயங்கள் அலைச்சல் இருக்கும் தான். எனினும் இறுதியில் உங்கள் முயற்சி திருவினை ஆக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அயராத முயற்சியால் புதுமை படைக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும்.
குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும் நாள். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயிலில் தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கும். அலுவலகத்தில் பணிசுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயிலை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவு வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும். சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சி வசமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும். சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். இது வரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.